ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு புதுசாக ஒரு அனலைஸ் பண்ண போகிறேன். அதாவது வந்து அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அவர்கள் நடித்து வெளிவர இருக்கின்ற படம் குட் பேட் அக்லி. இந்த படம் வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, வர்ற ஏப்ரல் பத்து. இந்த படம் வந்து எப்படி இருக்கும், இந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலை. அஜித்குமார் அஸ்ட்ரோபடி இந்த படம் ஹிட் அடிக்குமா, எப்படி ரீச் ஆகும், மக்கள் மத்தியில் இதுக்கு எப்படி வரவேற்பு இருக்கும், அதை பார்க்கலாம். இந்த தகவல் முழுக்க முழுக்க ஜோதிட தகவல் தான். பத்தாம் தேதி உள்ள கிரக அமைப்பு, அதுபோக மிஸ்டர் அஜித்குமார் அவர்கள் பிறந்த பிறந்த ஜாதகம், அவருடைய ஜாதகத்தை முத சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி அந்த டேட் ஆஃப் ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்களா அந்த படம் குட் பேட் அக்லி, அன்னைக்குள்ள கிரக நிலைகளை வச்சு நம்ம சொல்லுவோம். இந்த வீடியோவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. இதில் வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்லணும் வைக்கணும் எதுவுமே இல்லை. வேத ஜோதிடத்துக்கு உட்பட்டு எவ்வளவோ நம்ம ஜாதகம் பார்க்குறோம், தனி மனிதனுக்கு பார்க்குறோம், நாட்டுக்கு பார்க்குறோம், எலெக்ஷனுக்கு பார்க்குறோம், வாக்குப்பதிவுக்கு முன்னாடியும் பலன் சொல்கிறோம், வாக்குப்பதிவுக்கும் பின்னாடியும் பலன் சொல்கிறோம். இப்படி எல்லா தரப்பட்ட விஷயத்துக்குமே ஒரு கணிப்புன்னு ஒன்று இருக்குது. அதுபடி இது ஒரு கணிப்பு தான், பொது கணிப்பு தான். யார் மனதை புண்படுத்தணுமோ தனிப்பட்ட முறையில் கஷ்டப்படுத்தணுமோன்னு இல்லை. சரியா? இறைவன் அருளால் இந்த படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும், இந்த படம் அஜித்குமாருக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு முதல் அவரோட ஜாதகத்தை பார்ப்போம். அவருடைய ஜாதகத்தில் வந்து டேட் வந்து உலகம் அறிஞ்சது தான். ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மே ஃபர்ஸ்ட் வீக் உழைப்பாளர் தினத்தன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. ஒரு சிறந்த உழைப்பாளி, ஹார்ட் ஒர்க் மேன். சரியா? எப்பயுமே வந்து அழுதுட்டு இருந்தாலும் உழுதுட்டு இருக்கணும்னு அப்படின்னு நினைக்கிற டைப்பு தான் அவர். டைம் வந்து நெட்டில் இருந்தால் எடுத்துருக்குறோம். ஏன்னா ஒருத்தரோட டைம் வந்து ஒரு அவங்களோட தாய்க்கு தான் தெரியும். சில பேருக்கு வந்து பிறந்த டேட்டு தெரியும், டைம் தெரியாது. தாய்க்கு தான் சரியான டைம் தெரியும். இருந்தாலும் நம்ம நெட்டில் இருந்து ஒரு டயத்தை எடுத்து இதில் போட்டிருக்கிறேன் நான். அதுபடி பார்த்தோம்னா அவருடைய ஜாதகத்தை கணிக்கும் போது கடகராசி கடகலக்கணம் பூச நட்சத்திரம் வருது. சனிக்கிழமை பிறந்திருக்கிறாரு, வளர்பிறை சப்தமி. இன்னைக்கு சப்தமி தான். இன்னைக்கு வந்து பத்து நாள், இன்னைக்கு வந்து இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு வந்து சப்தல சப்தமி. சரியா? இது ஒரு விசேஷமான நாள் தான். சரியா? பார்வதி அம்மனுக்கு வேண்டிய நாள் இன்னைக்கு. ஸோ ஏதோ ஒரு மேட்சிங் இருக்குது, அஜித்குமாருக்கும் நமக்கும் ஒரு ஒரு மேட்சிங் இருக்குது, வந்து வைப்ரேஷன் சொல்லுவோம்ல. ஸோ அவர் வளர்பிறை சப்தமிக்கு பிறந்திருக்கிறாரு. இன்னைக்கு தேய்பிறை சப்தமி. What ever maybe திதி எல்லாம் ஒன்றா போகுது, இருக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல். இன்னைக்கு இதை நம்ம செய்யணும்னு பேசணும்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதை பேசுகிறோம். அதுக்கு வந்து அந்த பிரபஞ்சம் தான் ஒத்து போகணும், ஒத்துழைக்கணும். அவருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னா அவர் கடக லக்கணம், கடகராசி, பூச நட்சத்திரம், லக்கணத்திலே கேது, லக்கணத்தை ஒட்டி இருக்கிறாரு, அதனால பிரபலியம். லக்கணத்துல கேது இருந்தாருன்னா கடக கேது நல்ல பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக கடக மகரம் வந்து ஆளிகள், ராகு கேதுகள் வந்து நான் இதில் கொஞ்சம் அஷ்டம் சொல்லிட்டு அந்த சினிமா படத்தை பற்றி சொல்கிறேங்க, கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. எல்லா எல்லா தரப்பு மக்களுக்கும், அஜித் அஜித் ரசிகர்களுக்கும் சரி, வெகுஜன மக்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நான் அஷ்டோ தகவலும் சொல்லுவேன், அந்த படத்தினுடைய அமைப்பையும் சொல்கிறேன். நான் படத்தை பற்றி கதையை சொல்லலை, அந்த படம் எப்படி போகும்னு அதை சொல்கிறோம் அஷ்ட ரீதியாக. அவர் ஜாதகத்தை பார்த்தோம்னா லக்கணத்தில் கேது பிரசித்தி பெற்று இருப்பார். ஏன்னா கடக கேது, கடகம் வந்து ஒரு நீர்ராசி, கேது இருக்கிறாரு. கேது ஒரு சர்ப்ப கிரகம். பொதுவாக கடக கேதுங்கிறது வந்து ராகு கேதுகள் வந்து அந்த திருப்பாக்கடலை கடையும் போது விஷ்ணுவுடைய சக்கரத்தால, அந்த சுதர்ச சக்கரத்தினால தலை வெட்டுப்பட்டு கிடத்த நிலையில மகரத்திலையும் கடகத்திலேருந்து அவங்க வந்து இது பண்ணாங்க, தவம் இருந்தாங்க சிவனை நோக்கி. மகரத்துல ராகுவும் கடகத்துல கேதுவும் இருந்து தவம் பண்ணாங்க. அஜித்குமார் அவர்கள் ஜாதகத்துல கடக மகர ராகு கடக கேது நல்ல அமைப்பு தான். சரியா? ராகு கேதுகள் பாடல் பாடல் பெற்ற ஜாதகம். இவர் வாழ்நாள் முழுக்க விநாயகரும் காளியம்மனும் கும்பிட்டாரா நல்லபடியா இருக்கும். ஏன்னா லக்கணத்துல கேது இருக்குது. இதெல்லாம் அவருக்கு நான் அஷ்டம் சொல்லலை நான், இருந்தாலும் என்னோட அப்சர்வேஷனை சொல்றேன். இதுல வந்து இதை அவர் தனிப்பட்ட முறையில் கேட்டால் கூட அவருக்கு சிலது சாத்தியப்படலாம். சரியா? Whatever maybe observation is must. இப்போ வந்து கடக கேதுவா இருக்கிறதுனால நல்ல ஒரு பரிச்சித்து பெற்ற மனிதனாக இருப்பார், முகப்பச்சு இருக்கும். சரியா? அது வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதான். அடுத்து வந்து லக்கணத்துல லக்கணாபதி ஆட்சி, சந்திரன் ஆட்சி, சூரிய கேந்திரத்தில் இருக்கிறாரு. அவர் சித்திரை மாதம் பிறந்திருக்கிறாரு. சரியா? சித்திரை மாதம் பிறந்திருக்கிறாரு. சூரியன் வந்து மேசத்துல நடுவு பகுதியில் இருக்கிறாரு. நல்லா நல்ல நிலைமையில இருக்கிறார். கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திரத்தை ஒட்டி பிறந்திருக்கிறாரு. சரியா? நல்ல நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சூரிய கேந்திரத்துல சந்திரன் இருக்கிறனால சந்திரன் வலுவா இருக்கிறாரு. செவ்வாயை பார்க்கிறாரு. லக்கணத்துக்கு ராஜோபாதிபதியை பார்க்கிறாரு. அஞ்சு பத்து கூட பார்க்கிறாரு. புத்திர பாக்கியம் இருக்கும், கண்டிப்பா ஆண் வாரிசு இருக்குது. இதெல்லாம் நான் நிக்க சொல்றது வந்து எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் தெரிஞ்சதானப்பா, தெரிஞ்சதை ஏன் ஒப்பிக்கிற அப்படிம்பாங்க. பட் வந்து அவர் அவர் இதுல அமைப்பு இருக்கு. சரியா? லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கு, நல்ல அமைப்பு தான். லக்கணத்துக்கு வந்து ஆறு ஆறு ஒன்பது கூடையவன் அஞ்சு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. இருந்த போதிலும் லக்கணத்துக்கு ஐந்து கூடையவன சந்திரன் பார்க்கறது நல்ல அமைப்பு தான். புத்திர பாக்கியம் இருக்கும், கர்மம் நல்லா பண்ணுவாரு. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு ஆளுமை அதிகாரம்லாம் இருக்கும். சரியா? ஆளுமை அதிகாரம், ஒரு தலைமை பண்பு எல்லாமே அவருக்கு வரும். ஓகே. இப்போ வந்து அஞ்சாம் இடத்துல குரு இருந்துகிட்டு ஒன்பதாம் இடத்துல சொந்த வீட்டையே பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க. சுக்கிரன் இந்த லக்கணத்துக்கு நாலு பதினொன்று குடையவன். சரியா? சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. நாலு குடைவன் வந்து குரு பார்க்கறதுனால அவர் நல்லா கார் ஓட்டுறாரு. சரியா? நாலாம் இடம் சுகஸ்தானம். சுக்கிரன் வாகனத்துக்கு உரியவர். வண்டி வாகனம் இருக்கும், அவருக்கு வீடு மனையெல்லாம் இருக்கும், வெளிநாட்டில் கூட வீடு இருக்கும். நிறைய இடத்துல அவர் வீடு வாங்கிலாம் வச்சிருப்பாரு. அதுபோல் வண்டி வாகனத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சுக்கிரன் பெர்ஃபெக்டாக குரு பார்க்குறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் கலை தொடர்பும் இருக்கும், அவருக்கு கலை தொடர்பும் இருக்கும், நல்ல விதமாக இருக்கும். சுக்கிரன் புதனும் சேர்ந்து மூணாம் இடத்தை பார்க்குறாங்க, கலை சம்பந்தப்பட்ட இடத்துல பார்க்குறாங்க. இதுல புதன் வந்து நீச வக்கரம், நீச வக்கரம் ஈக்குவல் டு உச்சம். அப்பப்போ மூணு பன்னெண்டு குடையவன், லக்கணத்துக்கு மூணு பன்னெண்டு குடையவன் ஒன்பதாம் இடத்துல இருந்துகிட்டு நீச வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இப்போ உள்ள மாதிரி தான். இன்னைக்கு உள்ள கோச்சார நிலையில எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோச்சார நிலையில எடுத்துட்டோம்னா இன்னைக்கும் சுக்கிரன் புதன் அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க, மீனராசியில தான் இருக்கிறாங்க. இதே நிலைமை தான் அஜித்குமார் பிறக்கும் போது இருந்திருக்கு. சரி, இருக்கட்டும். இப்போ வந்து புதன் வந்து அவருக்கு மூணு பன்னெண்டு கூடியவன், தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, விரய ஸ்தானாதிபதி. ஸோ என்ன ஆகும்னா இவருக்கு வந்து ஒரு சில காரியங்களை முரட்டுத்தனமாக செஞ்சு அதனால விரயமாகும். சரியா? முரட்டுத்தனமாக செய்வார், ஒரு யோசிக்காம சில காரியங்கள் செய்வார். வெளிநாடு வெளி மாநிலத்தில் சுற்றுப்பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இடம் விட்டு நகரம் நகர்ந்து போகிறது, ரோமிங்கிலே இருக்கிறது, வெளிப்புற வட்டாரத்தில் இருக்கிறதெல்லாம் இவருக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு இதாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த அமைப்பில் உள்ள ஜாதகம் தான். ஏன்னா பன்னெண்டு கூடையவன் வந்து நீச வக்கரம் அடைஞ்சிருக்கிறது அந்த அமைப்பெல்லாம் கொடுப்பாரு. ஓகே, இளைய சகோதரர் இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. இவருக்கு இளைய சகோதரர் இருக்கிறவங்க மிகச் சிறப்பாக இருப்பாங்க. பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலுமே பத்தாம் இடத்து பாவத்துல தான் இருக்கிறாரு. பத்தாம் பத்த பதினொன்றாம் இடத்துல ஜீரோ டிகிரி வாங்கி தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட பத்தாம் இடத்தை நோக்கி தான் வராரு. ஸோ ஏழு எட்டு கூட பத்தாம் இடத்துல இருக்கனால கலத்திர தோஷம் இருக்கும் அவருக்கு. திருமணம்னு ஒன்று அவர் வேற மாதிரி நினைச்சு வேற மாதிரி முடிஞ்சிருக்கும். அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அவருக்கு வயசு இப்போ இன்னைக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. அதனால திருமண அமைப்புக்குள்ள போக வேண்டாம். இருந்த போதிலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். தோஷம் தான், தோஷமுள்ள ஜாதகம் தான் திருமண அமைப்புல, அதையும் சொல்லலாம். ஏன்னா லக்கணத்துல கேது, ஏழாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறாங்க. ராசி லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துலயே ராகு செவ்வாய் இருக்கிறனால கொஞ்சம் தோஷம் தான். பட்டு அதுலேயும் வந்து செவ்வாய் வந்து ராகு சேரலை, அது ஒரு பெரிய விஷயம். ஸோ சில நிபந்தனைக்கு உட்பட்டு திருமணம் நடந்து அது நல்ல விதமாக இருந்திருக்கும். சரியா? ஏன்னா ராகு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல மெர்ஜ் ஆகலை, மிங்கில் ஆகலை, தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. செவ்வாய் உச்சம், லக்கணத்துக்கு அஞ்சு பத்து கூடிய உச்சமாக இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். திருமணத்துக்கு பின்னாடி நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருந்திருக்கும் இவருக்கு. சரியா? அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான். ஸோ இந்த அமைப்பில் அவர் ஜாதகம் பேசிக்காக இருக்கு. இன்னும் நிறைய பலன்கள் சொல்லலாம். பட் வந்து இந்த ஜாதகம் வந்து நெட்டில் எடுத்த டயத்தின்படி சொன்னதான். நிஜ டைம் வந்து அவருக்கு தான் தெரியும், அவருக்கு தெரியும், இல்லைன்னா அவர் தாயாருக்கு தெரியும், இருந்தால் இருந்தால் இல்லைன்னா அவருக்கு தெரியும். அந்த டைம் இருந்ததுன்னா நம்ம வந்து சொல்லலாம். அது வந்து அவருக்கும் அது தேவையில்லை, அவர் அதெல்லாம் பார்த்துருப்பாரு. இருந்தாலும் நம்ம ஒரு புது வெளியில சில அடிப்படை தத்துவங்களை சொல்லிட்டு தான் ஒருத்தருடைய அடுத்த லெவலுக்கு வரணும். சரியா? இந்த அமைப்பில் அவர் ஜாதகம் இருக்கு. இப்போ அவருக்கு வந்து சுக்கிர திசையில குரு புத்தி நடக்குது. சுக்கிரன் வந்து நாலு பதினொன்று குடைவன், சுகஸ்தானாபதி லாபஸ்தானாபதி. குரு வந்து ஆறு ஒன்பது குடைவன். ஸோ நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடங்கிறது ஒரு சுமாரான அமைப்பு தான். இருந்த போதிலும் அவருக்கு வந்து இப்போ சுக்கிர திசை குரு புத்தி நல்லா தான் இருக்குது. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் படம் ரிலீஸ் ஆன மறுநாள் வரைக்கும் அவர் சுக்கிர திசை குரு புத்தி அது வரைக்கும் நல்லா இருக்கும் அவருக்கு. சனி புத்தி வந்து நிபந்தனைக்கு உட்பட்ட பலன்களை தான் கொடுக்கும். சரியா? ஏழு எட்டு கூடையவன் இதுதான். அதனால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் நட்புறவு, திருமணம், இன்டகிரேஷன் எனக்கு இதுலலாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். சரியா? சுக்கிர திசை சனி புத்தியில் அது எந்த அளவுக்கு கிளாரிட்டின்னு நம்ம கூடுதல் தகவல் கிடைச்சா சொல்லலாம். ஓகே, what ever maybe இப்போதைக்கு சுக்கிர திசை குரு புத்திங்கிறது ஒரு ரிலேட்டடாக இருக்கும். சுக்கிர திசை குரு புத்தியில தான் அவருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அவருடைய படம் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகுது. அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்குள்ள கோச்சார அமைப்பால் பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து பூர நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு தான் சொல்ல முடியும், ராசிக்கு தான் சொல்ல முடியும், ஏன்னா லக்கணத்துக்கு சொல்ல முடியாது. நாலு நாளே சந்திரன் தான், சந்திரனை வச்சா சொல்ல முடியும். ஸோ அன்னைக்கு வந்து சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். வளர்பிறை சந்திரன் அருமையான அமைப்பு தான், ஒளி சந்திரன் தான். சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறாரு. பொதுவாகவே சுக்கிரன் வந்து அஜித்துக்கு வந்து அஜித்குமாருக்கு வந்து ஃபேவரான கிரகம் தான், நாலு பதினொன்று கூடியவர் தான், குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ பூர நட்சத்திரம் வந்து அவர் சக்ஸஸை கொடுக்கும், சுக்கிரன் வந்து சக்ஸஸ் கொடுப்பாரு. அதுபோல் சுக்கிரனும் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவர் வந்து கொஞ்சம் உச்ச வக்கரம் அடைஞ்சாலுமே ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அங்கே புதனும் இருக்கிறாரு. சரியா? ராகு ராகு சுக்கிரன் சனி பகவான் இவங்கெல்லாம் ஒரு காம்பினேஷன்ல இருக்கிறாங்க. இருந்த போதிலும் எட்டாம் இடம் எட்டாம் இடத்துல வந்து ஓரளவு சுப தொடர்பு இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த படம் வந்து உள்ள உள்நாட்டை காட்டிலும் வெளிநாட்டில் நல்லா ஓடும். இந்த குட் பேட் அக்கிலி படம் வந்து உள்நாட்டில் காட்டிலும் வெளி மாநிலம் வெளிநாட்டில் சக்கப்போடு போடும். இது வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும் அவருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது போக வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குரு வந்து ரோஹிணி நாலாம் பாதத்தில் நிற்கிறாரு. அந்த இவருக்கு வேண்டிய குரு பொதுவாகவே வந்து அஜித்குமார் அவர் ஜாதகத்தில் குரு வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. விருச்சிகத்தில் வர்க்கோத்தம விருச்சிகத்தில் இருக்கிறாரு, சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு. அவர் ஜன ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல இருந்து சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு. சரி, அஞ்சாம் இடத்துல வந்து அவர் வந்து அனுஷம் மூணாம் பாதத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் சாரத்தில் மூணாம் பாதத்தில் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. வியாழக்கிழமை தான் அவருக்கு வந்து பிடித்த நாளாக இருக்கும். அதனால தான் வியாழக்கிழமைனா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. வியாழக்கிழமை வந்து அவருக்கு வந்து ஒரு விசேஷமான நாளாக அவர் பார்க்கப்ப அவருக்கு அமையுது. இதை வந்து அவர் அஷ்டோ ரீதியாக கூட தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா குரு வந்து அவருக்கு வர்க்கோத்தமான நிலையில நல்ல நிலைமையில இருக்கிறார் அவர் ஜனன ஜாதகத்திலேயே. அதே குருவார அன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே குரு வந்து இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு, சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஸோ ராசிக்கு பன்னெண்டு கூடிய சாரத்துல பத்து கூடிய குரு இருக்கிறதுனால இந்த படம் வெளிநாடு வெளிமாநிலத்துல சக்கப்போடு போடும், நல்ல வசூலாகும். இருந்த போதிலும் குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கிறாரு, சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. படம் வந்து சுகப்படும், குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்குற படமா இருக்கும். இந்த படத்தை வந்து குடும்பத்தோட ஒரு ஃபன் அண்ட் ஜாலியாக கேலி கேலி நிகழ்ச்சியோட மக்கள் பார்ப்பாங்க. சரியா? ஒரு வெறுப்பு தட்டு வெறுப்பு விருப்பு இல்லாமல் பார்ப்பாங்க. படம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். சரியா? ஆட்டம் பாட்டம் அதிரடி எல்லாம் கலந்துருக்கும், தேவைக்கு இருக்கும், எல்லா தரப்பட்ட ரசிகருக்கும் தேவைக்கு இருக்கும். இதில் அவர் மாறுபட்ட கோணத்தில் தான் நடிச்சிருப்பார். இவர் இந்த அஷ்டோப்படி பார்க்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிற டயத்தையும் அவருடைய சுக்கிரதசை குரு புத்தியை பற்றி பார்க்கும்போதும் அவர் வந்து சுக்குரன்னா வந்து கேளிக்கைக்குரியவன், ஆட் ஆட்டம் பாட்டம் அதிரடி சொகுசு. இது குரு வந்து ஒரு உபதேசம். ஸோ வந்து ஒரு உபதேசம் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு அதை வந்து டீச் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் கதை கதைக்களம் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து அஷ்டோரியதை தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது ஓரளவு ரிலேட்டடாக இருக்கும், பட் இதுதான் ரிசல்ட் கிடையாது. சரியா? ரிலேட்டடாக தான் சொல்கிறேன், ரிசல்ட் கிடையாது. ஏன்னா படம் வந்த பின்னாடி விமர்சனம் சொல்கிறது தான் அழகு. வரதுக்கு முன்னாடி சொல்கிறது வந்து ஒரு யூகம் தான். அஷ்டோப்படி கிரக அமைப்பின்படி நான் இந்த தகவலை நேயர்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனால் குரு வந்து இப்போ வந்து அவர் ஜாதகத்துக்கும் இப்பயும் வந்து ஒரு மேட்சிங் ஆகாதாரு. அவர் ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ அதே ஜாதகத்தின்படி பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தாங்க, நல்லா இருக்கும். அதே பொசிஷனில் தான் இருக்கிறாரு. விருச்சிகத்திலிருந்து ரிஷபத்தை பார்க்குறாரு. இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து விருச்சிகத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த குரு கோஆர்டினேஷன் கரெக்டாக இருக்கிறதுனால இந்த படம் வந்து நல்ல கலெக்ஷன் ஆகும். குரு வந்து தனகாரகன், பணத்துக்குரியவன். ஸோ அதனால தொழில் ரீதியாக இந்த படம் வந்து கலெக்ஷன் ஆகும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறார், ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ரீதி தொழில் பத்தாம் இடம் வந்து கர்மம் தொழில் தான். ஸோ தொழில் ரீதியாக இந்த படம் நல்லா கலெக்ஷன் ஆகும். இதுதான் ஒரு தயாரிப்பாளருக்கு வேண்டும். தயாரிப்பாளர் எதுக்கு படம் எடுக்கிறாங்க? இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடியிலிருந்து இரநூத்தி அறுபது கோடி, டூ ரவுண்டாக டூ ஃபிஃப்டி கோடி எடுத்திருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த படம் நல்லா கலெக்ஷன் ஆகும், குறைஞ்சது ஒரு ஐநூறு கோடிக்கு நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு இப்போ உள்ள இந்த கிரக அமைப்பு, அவர் பிறந்த பிர்த் சார்ட், அதுபோக படம் ரிலீஸ் ஆன டேட்டில் உள்ள அஷ்டோ பிளானெட் பொசிஷனை வச்சு சொல்லும்போது இதை வந்து அசுரன்ஸாக சொல்லலாம். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை வந்து மிஸ்டர் அஜித்குமார் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன், ஏற்கனவே அவர் வந்து இந்த படம் ஒருத்தர் ஹிட்டு படம் கொடுத்துருக்கிறாரு. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஹிட்டு படம் கொடுத்தாரு, மார்க் ஆண்டனி, நல்ல படம். அதுக்கடுத்து இசை ஜிவி பிரகாஷ், இவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நிறைய பேசலாம், ஆனால் அது போர் அடிச்சிடும். சரியா நேரில் எதுவுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னால் தான் அது மைண்டில் நிற்கும். வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையும். அவருக்கு வந்து மிஸ்டர் அஜித்குமாருக்கு வந்து நல்ல ஒரு மைல் ஸ்டோனாக அமையும், நல்லாவும் இருக்கும். வெகுஜன தொடர்பில் அந்த படம் வந்து நல்லா பேசப்படும், போர் அடிக்காமல் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்த படம், இப்போ ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி வந்த படத்தை காட்டிலும் இந்த படம் நல்லா ரீச் ஆகும். அப்படி ஒரு கம்பேரிசனை சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் மிஸ்டர் அஜித்குமார் அவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் தீர்க்காயிலும் தேகாரத்தையும் கொடுப்பார். அவருடைய கலைப்பணி தொடர தொடரட்டும். அனைத்து மக்களுக்கும் அவர் நல்லதை செய்யட்டும். அவர் ரசிகர்களுக்கும் வெகுஜன மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி Bodhi Jothidam வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நேயர்களே, வணக்கம்.